இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது, ஆண்டவரோடு பயணிக்கிற நாம், உயிர்த்த இயேசுவின் சாட்சியாய் வாழ தீர்மானித்திருக்கிற நாம், கிறிஸ்துவோடு நாம் பயணிக்கிறோம் என்றால் நம்மால் நாம் கேட்கிற எதையும் கிறிஸ்து எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கை நமக்குள் வர வேண்டும் என்பதை ஆண்டவர் உணர்த்துகிறார். ஆண்டவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து தந்தையிடம் செல்லப்போவதை வெளிப்படுத்துகிறார். அப்படி தந்தையிடம் சென்றாலும் நீங்கள் எதை கேட்டாலும் தந்தை என் பொருட்டு அதை உங்களுக்கு செய்வார் என்பதை இந்த நாளிலே வெளிப்படுத்துகிறார். இதன் அடையாளம் என்பது கிறிஸ்துவோடு இணைந்து வாழ விளைகிற முயற்சிக்கிற ஒவ்வொருவரும் ஜெபத்தில தன தனி ஜெபத்தில நிற்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். பொதுவான ஜெபங்களை குழு ஜெபங்களிலே நாம் பங்கு கொண்டிருக்கிறோம். குழுவாக சேர்ந்து ஜெபிக்க நாம் ஆசைப்படுகிறோம். அதையும் கடந்து தனிப்பட்ட விதத்தில் எனக்கும் கிறிஸ்துவுக்கும் எனக்கும் தந்தைக்கும் உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே வலியுறுத்துகிறார். தந்தையோடு இணைந்திருக்கிற அவர் தந்தையோடு இணைந்திருப்பது போல நாமும் தந்தையோடு இணைந்திருக்க வேண்டும். இயேசுவை இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். இயேசுவோடு இணைந்திருப்பது என்பது தந்தையோடு இணைந்திருப்பது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் அதை என் தந்தை செய்வார். நீங்கள் கேட்கிறவர்களாய் மாற வேண்டும், நமக்காக அல்ல, பிறருக்காக. இந்த தனி ஜெபம் என்பது நம்முடைய வாழ்விலே நம்முடைய மாற்றத்தை உருவாக்கி கிறிஸ்துவோடு அதிகமாய் கிறிஸ்துவை அறிந்து அன்பு செய்கிற ஆற்றலை பெற்றுக்கொள்வதாகவும், அதன் வழியாக பிறருடைய தேவைகளை, பிறருடைய ஏக்கங்களை, பிறருடைய விடுதலையை ஆண்டவரிடம் பரிந்து பேசுகிற ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் வலியுறுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் கிறிஸ்துவோடு பயணிக்கிறேன் என்றால், கிறிஸ்துவுக்காய் சாட்ச சாட்சியாய் வாழ தீர்மானித்திருக்கிறேன் என்றால், என்னுடைய தனி ஜெபம் எனக்கும் கிறிஸ்துவுக்கும் உள்ள உறவு எப்படி தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவை குறித்து ஆண்டவர் இந்த நாளிலே வெளிப்படுத்துகிறாரோ, அதை போல எனக்கும் கிறிஸ்துவுக்கும் உள்ள உறவு என்னையும் கிறிஸ்துவோடு இணைக்கிறது போல தந்தையோடும் இணைக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் வலியுறுத்துகிறார். என்னை காண்கிறவன் தந்தையை காண்கிறான். நானே வழி, நானே சத்தியம், நானே எல்லாமாய் இருக்கிறேன் என்று இயேசு கற்றுக் கொடுக்கிறார். இயேசுவை அறிந்து அன்பு செய்கிற பிள்ளைகள் தந்தையை அறிந்து அன்பு செய்கிறார்கள். தந்தை அவர்களுக்கு வாழ்வு கொடுக்கிறவராயிருக்கிறார். தந்தை அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். தந்தை அவர்களை உயர்த்துகிறவராயிருக்கிறார். ஆகவே நீங்கள் எதையும் தந்தையிடம் கேளுங்கள், அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்ற ஒரு வாக்குறுதியை இந்த நாளிலே கொடுக்கிறார். ஆகவே கேட்க தகுதியுள்ளவர்களாய் நாம் மாறி கிறிஸ்து வழியாக தந்தையிடம் நாம் ஜெபித்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். அவருடைய வார்த்தையிலே நம்பிக்கையிலே நடப்போம்.